திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. அன்னம்பாலிக்கும் தில்லைச்சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப்பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்பெருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று முதலாம் திருமுறையிலிருந்து திருமருகல் என்னும் திருத்தலத்தினை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திருமருகல். அடியார் பெருமக்களே, சோழ நாட்டிலே காவிரியினுடைய தென்கரை தலங்களிலே 80வது தலம் இந்த திருத்தலம். நாகை மாவட்டம் நன்னிலத்துக்கு அண்மையிலே உள்ளது இந்த திருத்தலம் திருமருகல். நன்னிலம், நாகை, திருவாரூர், மயிலாடுதுறைகளிலிருந்தெல்லாம் பேருந்துகளிலே செல்லலாம். மருகல் மறியல் என்றால் ஒரு வகையான வாழை. இது கல்வாழை என்றும் வழங்குகிறார்கள். அந்த கல்வாழையினுடைய பழத்தை இறைவனுக்கு நிவேதிக்கலாமே அன்றி மக்கள் உண்ணல் ஆகாது. அப்படி உண்டால் என்ன என்று கேட்டால் அது வேறு கேட்பாங்க. அது மாதிரி சுவாமி மட்டும் சாப்பிடலாமா, நாம சாப்பிடக்கூடாதான்னு யாரான்னு கேட்பாங்க. கேட்டால் அவங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, வயிற்று நோய் உண்டாகுமா. இது இந்த ஊரில் உள்ளவங்களுடைய வாய்மொழி. ரொம்ப நாளாக அப்படிதான் சொல்கிறாங்க. அதுக்காக நான் எடுத்து பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு வயிற்று வலியோடு நான் தொல்லை விடணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்கல்ல. அதனால எப்போ பார்த்தாலும் காய் இருக்கும் விலை. இந்த வாழை தான் இங்கே தலை விருட்சம்.
அதனாலதான் உங்களுக்கு இந்த மருகல் என்ற பெயர் வந்தது. கோச்செங்க சோழரால் எழுப்பிய 70 மாட கோயிலிலே இதுவும் ஒன்று. இந்த படியில யானை ஏற முடியாது, யானை ஏறா பெருங்கோயில். நன்னிலத்து பெருங்கோயிலும் அப்படித்தானே. பாண்டிய நாட்டிலே வணிகன் ஒருவன் தாமன் என்பவன் தம் மக்கள் ஒரு எழுவருள் ஒருத்தியை தன் மருகனுக்கு கொடுப்பதாக வாக்களித்தார். பக்கத்தில் வைப்பூர் சூரனூர்னு அங்கே பக்கத்தில் இருக்கு. அந்த அவளுக்கு 7 பெண்ணு அவருக்கு. அவளுக்கு பருவம் வரும் காலத்தில் அவ என்ன செய்வான்னா, அந்த செட்டியார் ஒவ்வொருத்திய வேறு மற்றவர்களுக்கு திருமணம் செய்து வச்சான். ஏன்னா அப்போல்லாம் பொருளை வாங்கி கொண்டு பெண்ணை கொடுப்பது. இது அப்படியே வரிசையாக நடந்தது. 6 பொண்ணையும் வெளியில் கட்டி கொடுத்துட்டான். 7வது பொண்ணு பார்த்தா தாய் தந்தை இருக்க அறியாம தன் மாமனோடு, மாமா 6 அக்காவையும் வெளியில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, எனக்கும் அதே மாதிரி செஞ்சிருவாங்க, இந்த குடும்பம்தான் பெரிது என்று வந்து எங்களோடையே இருந்துட்டீங்க, அதனால என்னையும் வெளியில் திருமணம் செய்து கொடுக்காம இருக்கணும்னா வாங்க அப்படியே வெளியில் கிளம்பிடலான்னு சொல்லி மாமனை கூப்பிட்டார். இப்படியே 2 பேருமா அப்படியே நடந்து வர்றாங்க. அப்படி நடந்து வருகின்ற பொழுது திருமருகல் என்று ஒரு ஊருக்கு வந்தாங்க. அதுதான் நம்ம தலத்தை திருமருகலை பற்றி சொல்ல போகிறப்போ. திருமருகலை அடைந்து ஒரு திருமடத்திலே ராத்திரியை போயிடுச்சு, இனிமேல் வெளியில் நடக்க முடியாதுன்னு அங்கே தங்கிட்டாங்க. அந்த இரவு அந்த செட்டிய வகையிலே வந்து அந்த குமரன் இருக்கின்றானே, அவனை வினை வயத்தினாலே பாம்பு ஒன்று வந்து தீண்டியது. அவன் அங்கே இறந்துட்டான். அவள் என்ன பண்ண, இறைவனை நோக்கி முறையிட்டு புலம்பி அழுற. சுவாமி தரிசனத்துக்காக அங்கே வர்றார் திருஞான சம்பந்த பெருமான் செண்பையர்கோன்.
அப்படி வழிபாட்டுக்காக வந்த ஞானசம்பந்த பெருமான் திருவுள்ளத்தை அறிந்து இவள் அழுகை ஒலி அருள் சுரக்கச் செய்தது. ஒரு அழுக அல்ல, ஒலியானது ஞானசம்பந்தருடைய காதில் விழுந்தது. சுவாமிகள் என்ன பண்ணார்? ஒரு திருப்பதிகம் பாடினார். பாடி அவனை எழுப்பினார். தம் திருமுன்பே அவர்கள் இருவருக்கும் திருமணத்தை முடித்து வைத்தார். அதுதான் அன்னைக்கு அந்த தலத்தை பற்றி ஒரு பெரிய நிகழ்ச்சி. இப்பவும் பாருங்க, அடியார் பெருமக்களே, அங்கே செட்டி மண்டபம், திருமண மண்டபம்னு இருக்கு. சுவாமி வேறு மாணிக்க வண்ணன், இறைவி வண்டுவேர் குழலி, தலவிருட்சம் கல்வாழை மருகல், தீர்த்தம் மாணிக்க தீர்த்தம். இது கோயில் சன்னதியிலேயே இருக்கிறது. இந்த கிழக்கு பார்த்த சன்னதி. அம்பாள் சன்னதிக்கு எதிரிலே விஷம் தீர்த்த பிள்ளையார் கோயில் இருக்கிறது. விடம் தீர்த்த பிள்ளையார். நன்னிலம் ரயில் மன்ற நிலையத்திலிருந்து கிழக்கே 7 கிலோமீட்டர் தூரத்தில் திருப்புகலூரை அடையலாம். அங்கிருந்து மட்சாலை வழியாக மண்சாலை வழியாக போகலான்னு சொல்கிறாங்க. இப்போ திருமருகலுக்கே பேருந்து இருக்கு, திருமருகலுக்கே தலத்தை அடையலாம். அப்படிப்பட்ட அருமையான ஒரு திருத்தலம் இந்த திருத்தலம். இந்த திருத்தலத்தை பற்றி பாடுகின்ற பொழுது திருச்செங்காட்டாங்குடி பெருமானையும் இணைத்து பாடுகிறார். திருஞானசம்பந்த பெருமான் வணிகன் அது விடம் தீர்த்து அவனுக்கு மணவாழ்வு வகுத்து திருமருகலிலே எழுந்தருளியிருந்தார்கள். அப்போது சிறுத்தொண்ட நாயனார் வந்து மீண்டும் தங்கள் ஊருக்கு வர வேண்டும் என்று கேட்டார். பிள்ளையார் மற்ற திருத்தலங்களை எல்லாம் சென்று வழிபட வேண்டும் என்ற திருவுள்ள குறிப்போடு மருகலான் அடியை போற்று திருக்கோயிலுக்கு சென்றார்கள். அப்போது மருகல் பெருமான் திருச்செங்காட்டங்குடி கணபதீஸ்வரத்தில் உள்ள திருவோலக்கத்தை காட்டி அருளுகிறார். இங்கேயே அந்த கோலத்தை காட்டி அருளிய உள்ள குறிப்பை உணர்த்தி சிறு தொண்டருக்கு விடை கொடுத்து அனுப்பினார் கணபதீஸ்வர பெருமான். அங்கே இந்த பதிகம் திருமருகல் பெருமானை கணபதீஸ்வரம் காமுற காரணம் என்ன என்று வினாவுவதாக அமைந்தமையாக வினா உரை ஆயிற்று. இது வினா உரை, வினாவை கேட்டு அமைதல் வினா உரை பதிகம். இந்த பதிகம் 9வது பதிகம். இது ஆறாவது பதிகம். முதலாம் திருமுறையில் ஆறாவது பதிகம். திருமருகலும் திருச்செங்காட்டங்குடியும் இணைந்தது. பாடலை நாம் பெருமானிடத்திலே முதலில் விண்ணப்பிப்போம். தோலோடு நூல் இழை சேர்ந்த மார்பர் தொகு மறையோர்கள் வளர்த்த செந்தி மால்புகை போய் விம்மும் மாட வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் சேல்புகு தல்வயல் சூழலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டங்குடியதனுள் கால் புல்கு பைங்குழல் ஆர்க்க ஆடும் கணபதீச்சரம் காமுறவே என்று பாடுகிறார். இங்கே தோலோடுன்னு பெருமான் மான் தோலை உடுத்திருக்கார் இல்லையா, அதனாலதான் தோல் மான் தோலோடு கூடிய முப்புரி நூல், மான் தோலை அணிஞ்சிருக்கிறார். முப்புரி நூலை பூநூலாக மார்பிலே அணிந்திருக்கிறார். திரளாக நின்று வேதம் வல்ல அந்தணர்கள் வளர்த்த அந்த செந்தீ இருக்கிறதே வேள்வித்தீ, அந்த வேள்வித்தீயிலிருந்து எழுதிய கரிய புகை போய் அந்த புகையானது போய் என்ன செய்த மிகவும் மிகுதியாக வெளிப்படும் மாடங்கள், அங்கே மாட மாளிகைகள் கூட கோபுரங்கள், அங்கே அந்த வெளிப்படும் மாடங்களோடு கூடிய வீதிகளை உடைய திருமருகலிலே விளங்கக்கூடிய இறைவனே. சேல்கள் நிறைந்த, சேல்ன மீன்கள், சேல்கள் நிறைந்த குளிர்ந்த வயல்களை அடுத்து சோலைகளால் சூழப்பட்ட சிறப்புமிக்க திருச்செங்காட்டங்குடியில் பெருமானுடைய காலிலே கடல்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. காலிலே கட்டிய கடல்கள் ஆர்க்க ஆர்க்க இந்த ஒலிக்க, அந்த கடல்கள் எல்லாம் ஒலிக்கின்றன. அப்படி ஆடி கணபதீஸ்வரத்தை காமுறுவதற்கு காரணம் என்ன சொல்வாயாக என்று பாடுகிறார். இந்த யாக புகை விம்முகின்ற மருகலில் உள்ள தேவர், குளிர்ந்த வயல் சோலைகள் அப்படியே பார்த்தோம்னா திருமருகலிருந்து திருச்செங்காட்டாங்குடிக்கு அப்படியே நடந்தே போகலாம். திருப்புகலூருக்கும் திருமருகலுக்கும் இடையிலே அண்ணா மண்டபம்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கிருந்து இறங்கி அங்கிருந்து தெற்கு நோக்கி சென்றால் திருச்செங்காட்டாங்குடியை அடையலாம். அப்பெல்லாம் நாங்கள் நடந்தே போயிருக்கிறோம். இப்பெல்லாம் சாலை வசதிகள்லாம் போட்டிருக்கு, கார்லாம் போகும். நல்லா அடியார் பெருமக்களுக்கு இப்போ நல்ல காலம். நம்முடைய அருளாளர்கள் எல்லாம் நடந்து மிக துன்பப்பட்டு எல்லாம் போயிருக்கிறாங்க. அப்படி போய் தான் அந்த திருமருகலில் அந்த செட்டிப்பெண் திருமணத்தை நடத்தி வச்சிருக்கார், மாணிக்க வண்ணரை வழிபட்டு. அதனால தோல் என்பது இங்கே கிருஷ்ணாஜினம் என்னும் மாந்தோல், அவர் மாந்தோல். மால் புகை என்பது கரிய புகை. சேல் மீன்கள் எல்லாம் நிறைந்திருக்கின்றன என்று சொன்னார். இப்போ பாடலை நாம் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். தோலோடு நூலிழை சேர்ந்த மார்பர் தொகுமறையோர்கள் வளர்த்த செந்தி மால்புகை போய் மாட வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்ல சேல்புகு தன் வயல் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டங்குடியதனுள் கால் புல்கு பைங்குழல் ஆர்க்க ஆடும், கால் புல்கு பைங்குழல் ஆர்க்க ஆடும் கணபதீச்சரம் காமுறவே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருமருகல் செல்வோம். அந்த மருகல் பெருமானை வணங்கி மகிழ்வோம். பேராற்றல் மிக்க பெருமானுடைய பேராற்றல் மிக்க பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். அனைவரையும் அவன் அருள் துணை கொண்டு வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.